மகிழ்ச்சியா வாழ்வதற்கு பொருள் அளவில் என்னென்ன வேணும் எல்லாம் இருக்கு. எது கண்டுபிடிச்சது? உணர்தல் என்ற இயக்கம். உணர்வின் மூலமா, உணர்தலின் மூலமாக பெற்ற அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு சிந்தித்து சிந்தித்து எத்தனையோ கோடியில ஒருத்தன் ஒரு அருமையான உலகத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாங்க. நம்முடைய முன்னோர்கள் வச்சுக்கிட்டுங்களேன், நாம அனுபவிக்கிறோம். அனுபவிக்கக்கூடியவன் அமைதியா ஆனந்தமா இருக்கானா? இல்லை. ஏன் என்று ஆராய்ந்த போது அதுவும் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் ஆராய்ந்தாங்க. ஒரு புத்தன் ஆராய்ந்தான், சித்தர்கள் ஆராய்ந்தாங்க, இப்போ வேதாத்திரி மகர்ஷி ஆராய்ந்தார். அவங்க சொல்லக்கூடிய உண்மை, உணர்தல் என்ற இயக்கமாக இருப்பது எது? எது இயக்கமாக? உணர்தல் என்பது வினைச்சொல். எது இயங்குது உணர்தலாக? அதை நீ கண்டுபிடி. அதுக்கு பேர் சப்ஜெக்ட். அதான் சப்ஜெக்ட், உணர்வு. அப்ப உள்ள ஒரு ஒண்ணு இருக்கு, அது ஒண்ணுன்னு தான் சொல்லணும், ஏன்னா சொல்ல முடியாது. அதுக்கு என்ன பேர் வைக்கிறோம்? உணர்வு. அந்த உணர்வு தான் புலன்வழி வரும்போது உணர்தல். அப்ப அந்த உணர்வுனா என்னன்னு கண்டுபிடிக்கணுமானா இந்த உணர்தல் என்ற இயக்கம் நிற்கணும். உணர்தல் என்ற இயக்கம் இல்லாத போது விழிப்பு நிலையில உணர்தல் என்ற இயக்கம் இல்லை, ஐம்புலன் உணர்வும் இல்லாத போது எது எல்லாவற்றையும் உணருதுன்னு கண்டுபிடிச்சிட முடியும். ஆன்மாதான், உயிர் தான். அப்போ உணர்வு எதுக்கு பேர் வச்சு? உயிருக்கு இன்னொரு பெயர் உணர்வு. உயிர்னா என்ன? தன்னைத்தானே அதிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நுண் துகள். அந்த அதிர்வே, நுண் அதிர்வே உணர்வு. ரெண்டு பேர் வச்சுட்டோம். அந்த அதிர்வே உணர்வு. அது அதிர்ந்து அதிர்ந்து உணர்தல் என்ற இயக்கமாகி பலவற்றை உணர்ந்து அறியுது. அது அதிர்ந்து புலன்வழி போகாம இருந்தால் தன் அதிர்வை உணர ஆரம்பிச்சிடும். உணர ஆரம்பிச்சிடும் சொல்றதை விட அதுவே உணர்வு பேர் சொல்லாது. அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா அங்கதான் ரகசியம் இருக்கும். அது அப்படியே அந்த அதிர்வை உணர உணர, அதாவது உணர்வே உணர, அந்த உணர்வு உண்மையில உடல் அளவுக்கு எல்லை கட்டிய உணர்வு அல்ல, அது பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கிற உணர்வு. அது என்ன சொல்றோம்? Universal consciousness. உடல் அளவுக்கு எல்லை கட்டது இல்லை. எப்ப அது உடல் அளவுக்கு எல்லை கட்டணும்னு சொல்றோம்? உணர்தல் என்ற இயக்கம் ஆகிற போது. அந்த உணர்தல் என்ற இயக்கம் ஆகிற போது அந்த ஜீவகாந்தம் புலன்படி.